ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஒரு சம்மங்கி பூ கட்ட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு த்ரெட்டு, கலர் த்ரெட் எடுத்துங்க. ஒரு பூவை ஃபஸ்ட்டு நம்ம பூ தொடுக்கிற ஆப்பில் தொடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பூவை எடுத்து ஃபஸ்ட்டு பூவையும் செகண்ட் பூவையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். போட்டு சுற்றிட்டு இன்னொரு பூவை எடுங்க. அது ரெண்டு பூவையும் கீழே இருக்க ரெண்டு பூவையும் சேர்த்து சுற்றிட்டு மேலே ரெண்டு பூவையும் முடிச்சு போடணும். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூவை வச்சு அந்த பூவை மட்டும் முடிச்சு போடக்கூடாது, ரெண்டு பூவையும் சேர்த்து முடிச்சு போடணும். இதை பாருங்கள், சுற்றிட்டு மேலே ரெண்டு பூவையும் சேர்த்து முடிச்சு போடணும். ஒன்று ஒன்றையும் அதே மாதிரியே பண்ணணும். ஒரு பூவை வைங்க, ஒரு ஃபஸ்ட்டு பூவையும் செகண்ட் பூவையும் சேர்த்து சுற்றிட்டு மேலே ரெண்டு ரெண்டு காம்பையும் சேர்த்து முடிச்சு போடணும். ரெண்டு காம்பையும் எடுக்கணும், ஒரு காம்பு எடுக்கக்கூடாது, ரெண்டு காம்பையும் சேர்த்து முடிச்சு போடணும். இது மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பூ வைங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது பூவையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே ரெண்டு பூ ரெண்டு காம்பையும் சேர்த்து முடிச்சு போடணும். இது மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். இது நான் பண்ணலை, என்னோடய ஃப்ரெண்டு பாரதிங்கிறவங்க தான் பண்ணினாங்க. அவங்கள்ட்ட எப்படி தொடுக்கிறதுன்னு கேட்டப்போ அவங்க வீடியோ அனுப்பிச்சாங்க. அதான் நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அவங்களுக்கு அந்த இதை வந்து வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். இந்த பாருங்கள், அழகாக பின்னல் மாதிரி தொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீனும் உங்கள் வீட்டில் வந்து தொடுத்து போடுங்க. நீங்களே பூ வாங்கி, சம்மங்கி பூ வாங்கி இது மாதிரி மாலைக்கு தொடுத்து போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதை பாருங்கள், அழகாக தொடுத்துட்டாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக தொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி எத்தனை மாலை தொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ரத சப்தமிக்கு, பாபாவுக்கு எல்லாத்துக்கும் பூ தொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளும் நம்ம கையால் சுவாமிக்கு தொடுத்து போட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாபா ஃபோட்டோவில் போட்டிருக்காங்க பாருங்கள், அழகாக. Thank you friends, bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.